வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல்லில் Xstream பாக்ஸில் புது மாடல் வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புது Xstream four V T model. இந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், கைக்குள்ளே தான் அவ்வளோதான் வருது. இது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிவியாக மாற்றிக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குரோம் காஸ்ட் பண்ணிக்கலாம். டால்பி அட்மாஸ் வந்து இருக்குது. ஃபோர் கே வந்து இருக்குது. வீடியோ சப்போர்ட், அதாவது ஃபோர் கே வந்து நீங்கள் ஏதாவது பென்ட்ரைவ் வச்சுருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இதில் போட்டு பார்த்துக்கலாம். வந்து ஃபோர் கே சிப் இருக்கிறதால சப்போர்ட் சப்போர்ட் வந்து பண்ணும். அப்புறம் வந்து ப்ளூடூத் வந்து இருக்குது. அப்புறம் இதில் மேனுஃபேக்சரிங் பற்றி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதில் இதில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடல் பாக்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது. அதாவது Xstream Xstream four இதுதான். இந்த பாக்ஸுக்கு இந்த பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அளவுலேயே நிறைய வித்தியாசம் வந்து இருக்கும். இது வந்து Xstream four V T. இதுக்கு அதுக்கும் அப்படி என்ன வித்தியாசம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இதை வந்து கொடுத்துருக்காங்க யூசர் மேனுவல் மாதிரி. முக்கியமான பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. Xstream ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்து த்ரீ ஆர்சி கேபிள் வந்து ஒன் எஸ் த்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் battery, H D M I adapter. H D M I cable வந்து எப்பயும் போல தான், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை கொடுத்துருக்காங்க. அடாப்டர் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ நார்மல் ஹெச்டி செட்டாப் பாக்ஸில் இந்த மாதிரி அடாப்டர் தான் வந்து வந்துட்டு இருக்கு. அடாப்டர் வந்து மாற்றிட்டாங்க. அது ரிமோட் வந்து எப்பயும் போல் ரிமோட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரிமோட் வந்து அப்படி தான் வந்திருக்கு. ரிமோட் கூட வேறு பேட்ரி. புதுசாக இந்த மாதிரி த்ரீ பின் கேபிள் வந்து த்ரீ ஆர்சி வந்து கொடுத்துருக்காங்க ஒன் is த்ரீயில். பாக்ஸை வந்து பார்த்துடலாம். இதுதான் புது பாக்ஸு. கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோதான் வந்து அந்த புது பாக்ஸ் வந்துருக்கு. இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Xstream டிவின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து லைட் எரியும். Four K H D M I Dolby Atmos அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் எதுவும் இல்லை, இந்த பக்கமும் எதுவும் இல்லை. இந்த பக்கம் வந்து சேட்டலைட் பின் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி த்ரீ போர்ட் வந்து வரும். அதாவது த்ரீ பின் கேபிள் வந்து இந்த பக்கம் மூணு வரும், அந்த பக்கம் வந்து மூணு வரும். ஹெச்டிஎம்ஐ கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் அடாப்டர் இவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து த்ரீ வந்து கொடு வரும், அது வந்து வரல. அவ்வளோதான் அந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
கீழே வந்து இந்த ப பவருக்கு வந்து பல்ப் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து Xstream four விடின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்த மாடல் வந்து Xstream ஃபோர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி வந்த மாடலு. இது அளவுலேயே கொஞ்சம் வந்து மாறுதல் இருக்குது. இந்த பாக்ஸோட இந்த பாக்ஸ் வந்து குட்டியாக தான் இருக்குது Xstream four விடி வந்து. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், இதில் வந்து அந்த த்ரீ பின் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து அதை எடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு இப்போ வேறு இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரீசெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரீசெட் பட்டன் வந்து எங்கேயும் கொடுக்கல, சாரி கீழே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க ரீசெட்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான். இந்த குட்டி பாக்ஸ் வந்து கைக்கு வந்து ரொம்ப அடக்கமாக தான் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது. ஹெச்டி பாக்ஸ் இதுக்கு முன்னாடி அந்த மினி ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க, அந்த பாக்ஸ் அளவு தான் வந்து வந்து இது இருக்குது. அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. மேலே இந்த லோகோ வந்து கொடுத்துருக்காங்க, ஏர்டெலோட லோகோ. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இந்த பாக்ஸை பற்றி எல்லாம் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் Xstream four இருக்குது, அப்புறம் Xstream four விடின்னு இருக்குது, அப்புறம் Xstream த்ரீன்னு இருக்குது. இந்த மூணு பாக்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து கேட்டு பார்த்து கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து வாங்கிக்கலாம். நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்களை நான் சொல்லித்தரேன். நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.